எனக்கு ஒருத்தவங்களை ஏன் பிடிக்கும் அப்படின்னா அவங்க எனக்கு உதவி பண்ணாங்க. எனக்கு ஒருத்தவங்களுடைய நேச்சர் பிடிக்கும், ஏன்னா என்னுடைய நேச்சரும் அப்படி இருக்கும். ஸோ அப்போ எனக்கு பிடித்தவர்கள் அப்படின்னு ஒரு குரூப்பை நான் வச்சிருக்கும் பொழுது அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. ஏன் எனக்கு அவங்கள பிடிக்கும் அப்படின்னா எனக்கு அவங்க ஏதாவது செய்திருப்பாங்க, எனக்கு ஏதாவது அவங்க அவர்களுக்கும் எனக்கும் நிறைய மேட்ச் இருக்கும். அப்போ இதில் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் எப்போ என்னை எனக்கு பிடிக்காதவர்கள் அப்படிங்கிறவங்களுடைய லிஸ்ட் அதிகமாக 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 என்னுடைய அன்பு கண்டிஷன்ல வந்துடுது. எனக்கு இதை செய்தால் அவர்களே எனக்கு பிடிக்கும். அப்போ அங்கு நடப்பது அன்பா அல்லது பிஸ்னஸா? எனக்கு அவங்க ஹெல்ப் பண்ணாங்க, நான் அவங்களுக்கு திருப்பி ஹெல்ப் பண்ணேன். எனக்கு அவங்க ஹெல்ப் பண்ணலை, ஸோ எனக்கு எல்லா வாய்ப்புகள் இருந்தும் நான் அவங்களுக்கு உதவலை. அன்கண்டிஷனல் லவ், எந்த ஒரு கண்டிஷனும் இல்லாம என்னுடைய அன்பு எல்லாருக்காகவும் எல்லாவற்றுக்காகவும் இருக்கா அப்படிங்கிறது நாம் சோதிக்க வேண்டிய விஷயம். அன்பு, லவ் அப்படின்னா நாம சினிமால பார்க்கக்கூடிய அந்த ஒரு குளோரியஸா இருக்கக்கூடியதுதான் அன்பா அப்படின்னா சற்று நாம் யோசித்து புரிஞ்சுக்கலாமா? அன்பு அப்படின்னா, அன்பு அப்படிங்கிறது ஆத்மாவாகிய என்னுடைய உண்மையான தர்மம். என்னுடைய சக மனிதர் மீது நான் கொள்ளக்கூடிய ஏற்றுக்கொள்ளும் தன்மைதான் அன்பு. அவர்கள் எப்படி இருந்தாலும் என்னவாக இருந்தாலும் எனக்கு அவர்களால் எந்த வருத்தமும் இல்லை. உண்மைக்கு நாம் அன்பை கொடுப்பதற்கு, அன்பை உருவாக்குவதற்கு எந்த முயற்சியும் செய்ய வேண்டாம். ஏன்னா அன்பு என்னுடைய நேச்சுரல் ஸ்டேட் ஆஃப் பீயிங். அன்பு தான் என்னுடைய ரியாலிட்டி. நான் அன்பா தான் இருப்பேன். ஏதாவது ஒரு விஷயம், ஏதாவது ஒரு செயல்கள், ஏதாவது ஒரு ஞாபகம் என்னுடைய அன்பை தடை செய்து விடுகிறது. அப்ப என்னுடைய நேச்சுரல் அன்பு எங்கெல்லாம் ஸ்டாப் ஆகுதுன்னு பார்த்து அந்த ஸ்டாப்பிங் ஃபேக்டர் எதெல்லாம் என்னுடைய அன்பை தடை செய்கிறதோ அதெல்லாம் நீக்கிட்டா என்னுடைய நார்மல் கோர்ஸே அன்பு தான். நிறைய நேரத்துல நாம் அன்பை பத்தி பேசும்பொழுது அன்புக்கும் அட்டாச்மெண்ட்டுக்கும் பந்தனத்திற்கும் வித்தியாசம் காண மாட்டோம். ஆஹ் அன்புக்கும் பற்றுக்கும் எனக்கு வித்தியாசம் தெரியாது. அன்பு அப்படிங்கிறது மேம்படுத்தும், அன்பு அப்படிங்கிறது என்னை சார்ஜ் பண்ணும், அன்பு எதையும் கேட்காது. ஆனால் பற்று, எதிர்பார்ப்பு என்னை பிடிச்சு இழுக்கும். ஓகே, அன்பு எந்த ஒரு டிபெண்டன்சி இல்லாம இருக்கும். அன்பு எங்கேயுமே டிபெண்ட் ஆகாது. அன்பு என்னைக்குமே பாண்ட் பண்ணாது. அன்பை பத்தி நாம் சரியாக புரிந்துதான் கொள்ளணும் இல்லையா? அன்பு எந்த ஒரு டிபெண்டன்சியும் இல்லாதது. அன்பு என்னைக்குமே எதையுமே பிடித்து வைக்காது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், அதனால் நீ இதை செய்யாத.
எனக்கு இதை செய்யாமல் இருந்தால்தான் உன்னை எனக்கு பிடிக்கும். இதை செய்து முடித்து கொண்டு வா, அதுக்கப்புறம் நான் உன்னை நேசிக்கிறேன். ஆஹ் இதெல்லாம் கண்டிஷனல் லவ் இல்லையா? ஸோ எப்போ கண்டிஷன் வந்துடுதோ அங்கு ஏற்படக்கூடிய உணர்வின் மீது, அங்கு ஏற்படக்கூடிய உணர்வின் பெயர் அன்பா அப்படின்னு நாம் கேட்கணும். அன்பு உண்மையில் கண்டிஷனல் லவ் அப்படிங்கிறதே வந்து ஒரு தவறான ஸ்டேட்மெண்ட் தான். எப்போ ஒரு கண்டிஷன்ல வந்துடுதோ அது பிஸ்னஸ். பிஸ்னஸ் வேற, அன்பு வேற. இதை செய், இதை அதற்கு பதில் நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படின்னும் போது நான் ஒரு பிஸ்னஸ் டீலுக்கு வந்துடுறேன் இல்லையா? அன்பு பை இட்ஸ் நேச்சர் எதையும் எதிர்பார்க்காது. நீங்கள் எனக்காக இதை செய்யுங்க, செய்யாம போங்க, நீங்க இதை மாறுங்க, மாறாம போங்க, ஆனால் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுதான் அன்கண்டிஷனல் லவ். இதுதான் அன்பு. எதிர்பார்ப்பற்ற அன்பு இருக்கு அப்படின்னா, நான் வந்து இப்படிலாம் நீங்க சொல்ற மாதிரிலாம் அன்பு பண்ணா நான் எப்படி ஒரு ஆஃபீஸ்ல இருக்க முடியும்? நான் எப்படி வீட்டுல குழந்தைங்களை வளர்க்க முடியும்? உண்மையில் அன்பு தான் வளர்க்கும். எதிர்பார்ப்பு ஆத்மாவுடைய சக்தியை குறைக்கும். அப்போ எனக்கு ஒருத்தர் மீது அன்கண்டிஷனல் லவ் இருந்தாலும் கூட நான் அவங்களுக்கு கரெக்ஷன்ஸ் கொடுக்க முடியும். அவங்கள நான் இன்ஃபேக்ட் இப்போ நான் ஒரு பாஸ், என்னுடைய சபார்டினேட், அவங்க மேல நான் அன்கண்டிஷனல் லவ் எப்படி கொண்டு வர முடியும்? அப்ப நான் அவங்க மேல அன்கண்டிஷனல் லவ் இருக்கு அப்படின்னா நான் அவங்களுடைய குறைகளை சுட்டி காட்ட முடியாதா? அவர்களுக்கு நான் கரெக்ஷன்ஸ் கொடுக்க முடியாதுன்னா நோ. என்னுடைய சுய நிலையை பாதித்து கொள்ளாமல், அவர்களை பற்றிய எந்த அபிப்பிராயத்தையும் மாற்றிக்கொள்ளாமல், அவர்களுடைய நன்மைக்காக நான் என்ன செய்தாலும் அது அன்பு தானே. நான் கரெக்ஷன்ஸ் கொடுக்கலாம், ஆயிரம் முறை கரெக்ஷன்ஸ் கொடுக்கலாம், ஆனா உள்ள என்னுடைய நிலையை பாதித்து கொள்ளாமல், தன்னிலையை இழந்து போகாமல். ஏன்னா என்னுடைய உண்மையான நிலை தான் அன்பு. என்னுடைய உண்மையான நிலையில இருந்து அந்த பர்டிகுலர் ஆத்மாக்காக மனதின் ஆழத்திலிருந்து சுப பாவனையோட அவர்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற உணர்வோடு நீங்க கொடுக்குற கரெக்ஷன்ஸ் உண்மையில அந்த ஆத்மாக்கு சக்தி கொடுக்கும். அவர்கள் தன்னை மாற்றிக்கொள்ள முயற்சி பண்ணுவாங்க. இன்னைக்கெல்லாம் என்ன ஆகுது, ஆஹ் நம்ம கரெக்ஷன்ஸ் கொடுக்கும் பொழுது, கொடுக்கலாம்னு நினைக்கும் போது நம்ம ரொம்ப சுகர் கோட்டடா தான் கரெக்ஷன்ஸ் கொடுப்போம். ஸ்டில் அவங்களுடைய ஈகோ அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்குது. ஆஹ் நீங்க யார் எனக்கு சொல்றதுக்கு? அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம் ஆர்கனைசேஷன்ஸ்ல, வீட்டில். ஏன் அப்படின்னா அங்க உள்ள அன்பு கண்டிஷன் ஆயிடுது. நீ இதை எனக்காக செய், பிறகு நான் உன்னை நேசிக்கிறேன். இந்த கொஸ்டின் மார்க், இந்த கண்டிஷன் ஃபார்மேட்டிங் இருக்கும்போது அன்பு அங்கு ஷேர் ஆகாது. ஏன் நான் ஒருவருக்கு அன்கண்டிஷனல் லவ் காட்டணும்? What is the benefit of unconditional love?
ஃபர்ஸ்ட், நான் என்னுடைய உண்மையான தர்மம் அன்பு. ஆத்மாவாகிய என்னுடைய உண்மையான ஸ்வரூபமே அன்பு தான். அப்போ நான் அன்கண்டிஷனல் லவ், எதிர்பார்ப்பில்லாத அன்பை எனக்காகவும் பிறருக்காகவும் பகிர்ந்து கொள்ளும் பொழுது முதலில் நான் நிறைவாகவும் திருப்தியாகவும் இருக்கும். என்னுடைய மனநிலை திருப்தியா இருக்கும். இரண்டாவது, நான் ஒருத்தர்கிட்ட எதையாவது சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் அவங்களுடைய நேச்சரை மாற்றணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அன்பை காட்டாமல் உங்களால் மாற்ற முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தவங்க மிஸ்டேக் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாமே. அப்போ அவங்களுடைய மனநிலை அது ஒரு பேட்டரியோட கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் வைங்களேன். அவங்க பேட்டரி வந்து சிக்ஸ் சிக்ஸ்டி பர்சன்ட்ல இருக்குது. இப்போ நீங்கள் அவங்களை கரெக்ஷன்ஸ் கொடுக்குறீங்க, அவங்களுக்கு வந்து அவங்களை திட்டுறீங்க, அவங்கள ஹியூமிலியேட் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுடைய பேட்டரி இன்க்ரீஸ் ஆகுமா டிக்ரீஸ் ஆகுமா? அப்போது அவர்களை நீங்கள் ஹியூமிலியேட் பண்ணும்போது டெஃபினெட்லி அவங்க பேட்டரி கம்மியாகும். அறுபதுலேயே மிஸ்டேக் பண்ணுறவங்க அவங்க பேட்டரி பவர் நாற்பதுல முப்பதுல வரும்பொழுது இன்னும் மிஸ்டேக்ஸ் இன்க்ரீஸ் தான் ஆகும். அதுவே அவங்களுடைய பேட்டரியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு வழி அன்கண்டிஷனல் லவ். அந்த நபருக்காக உங்களுடைய மனதிலிருந்து நீங்கள் காட்டக்கூடிய அன்பு. அந்த அன்பு இருந்துச்சு அப்படின்னா அவங்க மெல்ல மெல்லமா மெல்ல மெல்லமா அவங்களுடைய பேட்டரி பவர் இன்க்ரீஸ் பண்ணிப்பாங்க. தென் மாற்றம் அவர்களுக்கு ரொம்ப ஈஸி. அவங்களால மாற்றிக்கொள்வதற்கான சக்தி அவங்களுக்கு வரும். ஏன்னா இன்னைக்கு எல்லாருக்குமே ஏன் மாறணும்னு தெரியும், எப்படி மாறணும்னு தெரியும், ஆனால் மாறுவதற்கான சக்தி இல்லை. அப்போ எப்போ நான் இன்னொரு ஆத்மாக்காக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத அன்பை பகிர்ந்து கொள்கிறேனோ அப்போ அந்த ஆத்மா அவர்களுடைய பலகீனங்களிலிருந்து மெல்ல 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 அவங்களை மாற்றிக்கொள்வதற்கான சக்தி பெறுகிறார்கள். எனக்கும் பயனளிக்கும், மற்றவர்களுக்கும் பயனளிக்கும். அப்போ அன்கண்டிஷனல் லவ் என் மீது எனக்கு இருக்கா, மற்றவர்கள் மீது நாம் வைத்துக் கொள்வதை பற்றி பார்க்கும் பொழுது என் மீது எனக்கு எத்தனை எதிர்பார்ப்பில்லாத அன்பு, எந்த கண்டிஷனும் இல்லை. நீ வந்து இதுல சக்சீட் ஆனாதான் எனக்கு என்னை பிடிக்கும், நான் இந்த காம்பிடன்சி எக்ஸாம் கிளியர் பண்ணாதான் எனக்கு என்னை ரொம்ப பிடிக்கும், இப்படி இத்தனை சேலரி இதெல்லாம் இருந்தாதான், இதெல்லாம் அச்சீவ் பண்ணாதான் எனக்கே என்னை பிடிக்கும், இல்லைன்னா எனக்கு என்னை பிடிக்காது. இது மோட்டிவேஷன் இல்லை. Motivation starts with self love. எனக்கு என்னை ரொம்ப பிடிக்கும், எல்லா பலகீனங்களோடு என்னுடைய எல்லா குறைகளும் எனக்கு தெரியும், இருந்தும் எனக்கு என்னை ரொம்ப பிடிக்கும். ஓகே, என்னுடைய பலகீனங்கள் இருக்கு, எனக்கு தெரியும். இந்த பலகீனங்கள்லாம் ஏதோ ஒரு நேரத்துல என்னுடைய வாழ்க்கை பயணத்துல நான் பண்ண தப்பு தான், நான் தான் இந்த மிஸ்டேக்ஸ்க்கெலாம் ரீசன், நான் பண்ணதுனால தான் எனக்குள்ள இந்த பலகீனங்கள் இருக்கு. That's okay. எல்லாருக்குள்ளேயும் இருக்கு, எனக்குள்ளேயும் இருக்கு. எனக்குள்ள நிறைய சக்தி இருக்கு, இறைவனுடைய அன்பு என் மீது இருக்கு, நான் என்னை மாற்றிக்கொள்ள முடியும். இதுதான் செல்ஃப் லவ்.
ஆ அப்போ எந்த ஒரு பெரிய பிரச்சனைகளையும் தாண்டுவதற்கு எனக்கு என் மீது எந்த கண்டிஷனும் இல்லாத அன்கண்டிஷனல் லவ் ரொம்ப தேவைப்படும். ட்ரை பண்ணுங்க. முதல்ல உங்க மீது நீங்கள் எனக்கு இவங்க அன்பு காட்டணும், அவங்க அன்பு காட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நான் என்னை எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாமல், எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் என்னை நான் நேசிக்கிறேன். அப்ப பண்ணாதான் உங்களால மற்றவர்கள் மீது இந்த அன்பை காட்ட முடியும். அப்போ நான் மனிதர்களுடைய அன்பை பற்றி பார்க்கும் பொழுது இறைவனுடைய அன்பு கம்ப்ளீட்லி அன்கண்டிஷனல். நாம தான் நம்முடைய பலகீனமான பார்வையால் பார்க்கும் பொழுது இறைவனை இறைவன் வந்து தண்டிப்பாரு, இறைவன் வந்து என்னை என்னுடைய பாவங்களை நான் தவறு செய்துட்டுனா இறைவன் பிடிக்காது, அல்லது இறைவனை நான் மகிழ்விக்க வேண்டும், இந்த மாதிரியான ஒப்பீனியன் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். உண்மையில் இறைவனுடைய அன்பு தான் அன்கண்டிஷனல். அத்தனை தவறுகள், அத்தனை பிழைகள் செய்துவிட்டும் கூட நான் இறைவன் முன்னாடி வந்தாலும் இறைவனுடைய அன்பில் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்க போறதில்லை. என்னை அவர் ஜட்ஜ் பண்ண போறதில்லை. நீ இப்படி பண்ணிட்டல, நீ இப்படி செய்துட்டல அப்படின்னு கண்டிப்பா அவர் என்னை பார்க்க போறது கிடையாது. அவருடைய அன்பு கம்ப்ளீட்லி பியூர். அதான் அன்பு. அந்த அன்பு தான் என்னை என்ன பண்ணுது? என்னை உயர்த்துகிறது, என்னை என்னை வந்து என்னுடைய குறைகள்ல இருந்து வெளியில கொண்டு வருது. ஒருவேளை இறைவன் என்னை ஜட்ஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டானா எப்படி இருக்கும்? ம் அவருக்கு எல்லாமே தெரியும் தானே, அவர்கிட்ட போய் நான் சொல்லக்கூட வேண்டாம். அப்போ இறைவனுடைய அன்பு அன்கண்டிஷனல். அப்போ என்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் கொண்டு வருவதற்கு நான் இறைவனுடைய அன்பை தினமும் அனுபவம் செய்யணும். இந்த ரக்ஷாபந்தன் இறைவனுடைய அன்பையும் பாதுகாப்பையும் அனுபவம் செய்வதற்கான நாள்.